பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நாற்பது மூன்று. எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உம்மை துதிக்கின்றோம் அப்பா. நீர் செய்த அப்பா உமது உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி இயேசுவே. நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே அப்பா, நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் உமது கண்ணின் கரு கருவிழி போல் எங்களை காத்து வழி நடத்துகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது நாமத்தை சொல்லி துதித்து பாடி அப்பா உம்மை ஆண்டவரே நாங்கள் பாடுவதற்கும் உமது புகழை நாங்கள் பாடுவதற்கும் உமது உம்முடைய நாமத்தை நாங்கள் எடுத்துரைப்பதற்கும் நீ எங்களுக்கு இந்த நாளை கொடுத்திருக்கின்றீர் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தாருடைய ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதிக்கின்றீர், அதற்காக நன்றி இயேசுவே. நீரே எங்களுக்கு அப்பா வழியாக இருந்து எங்களுக்கு அப்பா உமது பாதையை செம்மைப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி தகப்பனே ஆண்டவரே எங்கள் கால் கல்லில் மோதாதபடி எங்களை ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களை அரவணைத்து தூக்கி எடுத்து எங்களை ஆண்டவரே வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே அப்பா, நாங்கள் உனக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்வோம் தந்த தகப்பனே. அப்பா உம்முடைய நாமத்தை அப்பா நாங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி துதிப்பதற்கு அப்பா எங்களுடைய நாவுகளை கட்டவிழ்த்து விடும் தகப்பனே. அப்பா எங்கள் நாவினால் நாங்கள் ஆண்டவரே பாவம் செய்தால் தகப்பனே எங்கள் பாவத்தை மன்னியும் தகப்பனே. அப்பா எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அப்பா எல்லாவற்றையும் நீரே ஆண்டவரே அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே அப்பா எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்ற எங்கள் அன்பு நேசரே அப்பா இயேசுவே, நாங்கள் எங்கு இரண்டு மூன்று பேர் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்பா என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. அதே போல தகப்பனே அப்பா எத்தனையோ மக்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தில் ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மிடத்தில் நாங்கள் ஆண்டவரே ஓடி ஓடி வருகிறோம் தகப்பனே. நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு இயேசுவே அப்பா எங்களுடைய நம்பிக்கை தகப்பனே ஐயப்பாடு என்று நாங்கள் கேட்கும்படியாக அப்பா எங்களுக்கு விசுவாசத்தை கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனை ஆண்டவரே செல்வங்கள் இருந்தாலும் தகப்பனே உமது அன்புக்கும் ஆண்டவரே எதுவும் நிகராகாது தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களை முழுவதுமாக பொறுப்பெடுத்து எங்களுடைய காரியங்களை நீரே முன்னின்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் செம்மையாக நடத்தி கொண்டிருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா எங்கள் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அந்த பிள்ளைகள் தகப்பனே வளரும் பருவத்தில் தகப்பனே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக அப்பா. உலக போன போ போக்கிலே தகப்பனே அவர்கள் விட்டொழித்து தகப்பனே ஆண்டவரே கடவுளுடைய வார்த்தையை படித்து அப்பா அதனுடைய நுணுக்கங்களை அவர்கள் கற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்கு உமது தேவ கிரியைகளை கொடுத்தீர்வா கொடுப்பீராக. அப்பா உமது பரிசுத்த இரத்தத்தால் அவர்களை கழுவுவீராக. அப்பா இயேசுவே ஆண்டவரே முதியோர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா அந்த முதர் முதிர்ந்த வயதில் தகப்பனே அப்பா என்னை பார்ப்பதற்கு யாரும் இல்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அப்பா நீர் ஏறெடுத்து பார்த்து அவர்களுடைய கவலைகளை கண்ணீர்களை நீரே போக்குவீராக. அப்பா கடன் தொல்லையினாலும் பல பிரச்சனைகளாலும் ஆண்டவரே வீட்டில் சமாதானமின்மை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் அமைதி பிறக்காதா என்று ஏங்குகின்ற ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள தலைவர்களையும் தலைவிகளையும் இந்த குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து தகப்பனே உண்மையான உமது பிரசன்னத்தை அவர்கள் உணரும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு உமது உமது ஆவியை எங்களுக்கு பொழிவீராக. அப்பா உமது ஆவியை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. அப்பா எங்களுக்கு இருக்கின்ற எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு தகப்பனே உண்மையான பிரசன்னத்தில் நாங்கள் உணரும்படியாக அப்பா உமது ஆண்டவரே உமது தேவ பிரசன்னத்தால் எங்களை நிரப்பும் தகப்பனே. அப்பா எங்கள் வீடுகளை சுற்றி தகப்பனே உமது காவல் சமணசுகளை நிறுத்தி தகப்பனே அப்பா எங்களை வேலி போட்டு காப்பீராக. அப்பா எங்களுக்கு வருகின்ற ஒவ்வொரு இடையூறல்கள் இன்னல்கள் எல்லாவற்றையும் நாங்கள் தாண்டி தகப்பனே ஆண்டவரே நாங்கள் நிமிர்ந்து நிற்கும்படியாக அப்பா நீரே எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே அப்பா நாங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே சன்னிதானத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய ஜீவன் ஆவி முழுவதையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே நீரே எங்களுக்கு துதி பாடும்படியாக இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீரே எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் புத்துயிர் அளித்து ஆண்டவரே எங்களை விடுவிக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா இயேசுவே இந்த நாட்கள் முழுவதும் எங்களோடு நீர் பயணம் செய்வீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் துவங்குகின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்வீராக. எங்களுடைய துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம். எங்கள் அன்பு ஆண்டவரே எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.